தற்போதைய அண்மை செய்தி. சென்னை புரசைவாக்கம் பென்டிங் மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய பென்டிக் மகளிர் பள்ளியில் மாணவிகள் மற்றும் பெற்றோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு உதவி பெற்று வந்த பென்டிங் பள்ளியை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் மாணவிகளும் பெற்றோரும் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், புரசைவாக்கத்தில் செயல்படக்கூடிய பென்டிக் மகளிர் பள்ளியில் மாணவிகள் மற்றும் பெற்றோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக சென்னை வேப்பேரி காவல் நிலையம் அருகில் இருக்கக்கூடிய பென்டிக் இந்த பள்ளி வந்து கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி எட்டு வருடங்கள் ஆண்டு ஆண்டு வந்து பழமை வாய்ந்தது. இந்த பள்ளியில கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். அரசு உதவி பெறும் ப தனியார் பள்ளியாக செயல்பட்ட இந்த பள்ளியை திடீரென தனியார் பள்ளியாக மாற்றுவதற்கு மாற்றிய நடவடிக்கைகளை ஈடுபட்டு வருகிறார்கள். இதுல ஏற்கனவே இந்த பள்ளியில பல ஆண்டுகள் பணிபுரிந்து வந்த பன்னெண்டு ஆசிரியர்களை வந்து பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய புரசைவாக்கம், வேப்பேரி, எழும்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில படிச்சுட்டு வராங்க. திடீரென இந்த பள்ளி தனியார் வசம் ஒப்படைப்பதால் இங்கே படிக்கக்கூடிய ஏராளமான மாணவ மாணவிகள் வந்து கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்படும் என கருதி தற்போது ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சாலை மறியல் மற்றும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நூத்தி எண்பத்தி எட்டு ஆண்டு பழமை வாய்ந்த இந்த பள்ளியை திடீரென தனியார் வசம் ஒப்படைக்க காரணம் என்ன? ஏற்கனவே அரசு வந்து உதவி புரிந்து வந்தது. இந்த அரசு உதவி பெறும் உதவி பெறும் பள்ளியாக இருந்த போது கல்வி கட்டணம் என்பது குறைவாக இருந்ததால் தற்போது இது தனியார் வசம் ஒப்படைப்பதால் பன்மடங்கு கல்வி கட்டணம் உயரும் என்ற காரணத்திற்காக இந்த பள்ளியை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது, அரசு உதவி பெறும் பள்ளியாகவே வந்து இருக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது இப்போ மாணவ மாணவிகள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக இந்த வேப்பேரி காவல் நிலையம் எதிரே இருக்கக்கூடிய இந்த ஜெர்மையா சாலையை ஒட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு தலையிட்டு இந்த பள்ளியை வந்து அரசு உதவி பெறும் பள்ளியாகவே நீட்டிக்க வேண்டும், தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.